என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம கேட்டதெல்லாம் கிடைச்சிருச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படி தானே நம்ம நினைக்கிறோம். பா, நான் ஜெபித்தேன், உடனே நடந்துருச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என்று சொல்லி பல பேர் சொல்லுவாங்க. நல்லது தான், கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்கறது நல்லது. ஆனால் அதே சமயத்தில் இதில் கொஞ்சம் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். வசனத்தில் எப்படி எழுதப்பட்டிருக்கு பாருங்கள். சங்கீதத்தின் புத்தகத்தில் 106வது அதிகாரத்தில் 15வது வசனத்தில், அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார், அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார். இந்த வசனத்தை கவனித்து வாசித்து பாருங்க. அவர்கள் கேட்டதையெல்லாம் கர்த்தர் கொடுத்தார், ஆனால் அவர்களுடைய ஆத்துமாவிலோ எதை கர்த்தர் அனுப்பிவிட்டார்? இளைப்பை, சோர்வை அனுப்பிவிட்டார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கேட்டதெல்லாம் கிடைச்சா ரொம்ப உற்சாகம் தானே இருந்திருக்கும். ஆனால் இந்த இடத்துல எதிரால நடந்திருக்கு. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கேட்டாங்க, அவங்க ஆசை இச்சைகளை தான் ஆண்டவர்கிட்ட கேட்டு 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 பிடிவாதம் பிடித்து வாங்கினாங்க. அதனால் என்ன நடந்தது? அது அவங்க வாழ்க்கையில் பலனை அல்ல, சோர்வை தான் கொண்டு வந்தது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, உன் ஆசை இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக நீ அதிகமாக ஜெபிக்கலாம். ஏன்? உபவாசம் இருந்து ஜெபிக்கலாம். 3 நாள் தண்ணீர் குடிக்காமல் உபவாசித்து நான் ஜெபித்தேன், 40 நாட்கள் உபவாசித்து ஜெபித்தேன், எனக்கு இது கிடைத்தது அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் சற்று நிதானித்து பாருங்கள். அது உங்கள் ஆசை இச்சையாக இருக்கிறதா அல்லது தேவனுடைய சித்தமாக இருக்கிறதா என்பதை நிதானித்து பாருங்கள். உங்கள் ஆசை இச்சைகளை கேட்டு நிறைவேற்றி கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் அது உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வராது, மாறாக உங்கள் ஆத்துமாவிலே இளைப்பைத்தான் கொண்டு வரும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். சில பேர் பிடிவாதம் பிடித்து பல காரியங்களை, சிலர் தங்களுடைய சுய திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக, தங்கள் ஆசை இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவரிடத்தில் போராடி ஜெபத்தை ஏறெடுப்பாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமற்ற காரியங்களாய் காணப்படுகிறது. அருமையான மகனே, அருமையான மகளே, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை பிடிவாதம் பிடித்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபமாக ஏறெடுத்து கொண்டே இருக்காதே. அவைகளையெல்லாம் விட்டு விலகி வந்துவிடு. ஆண்டவருடைய சித்தத்துக்கு உன்னை அர்ப்பணிக்க ஆரம்பி. அவருடைய சித்தத்துக்கேற்ற ஜெபத்தை செய்ய ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.